வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. இனிமேல் வந்து SEBI ரிஜிஸ்டர்டு ரிசர்ச் அனலிஸ்ட் அப்படின்னு நான் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இன்றைக்கி தான் வந்து SEBI ரிஜிஸ்டர்டு ரிசர்ச் அனலிஸ்ட்டுக்கு எனக்கு வந்து நம்பர் கொடுத்துருக்குறாங்க. SEBI யிலேருந்து எனக்கு வந்து அப்ளிகேஷன் வந்து அப்ரூவ் பண்ணிக்கிறாங்க. நீங்கள் கேட்கலாம், ஏற்கனவே தான் வந்து SEBI ரிஜிஸ்டர்டு இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசராக இருக்கிறீங்க, இப்போ எதுக்கு ரிசர்ச் அனலிஸ்ட் அப்படிங்கிற ஒரு கொஷின் உங்களுக்குள்ளே வரலாம். இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். அதாவது லாஸ்ட் இயர் ஜூன் மந்த் வந்து SEBI வந்து சம் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருந்தாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசருக்கும் சரி ரிசர்ச் அனலிஸ்ட்டுக்கும் ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுத்துருந்தாங்க. அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசராக இருக்கிறவங்க ரிசர்ச் அனலிஸ்ட் ஆக முடியாது, ரிசர்ச் அனலிஸ்டாக இருக்கிறவங்க இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர் ஆக முடியாது அப்படின்ட்டு ரூல்ஸ் இருந்துச்சு. அது வந்து ரிலாக்ஸேஷன் பண்ணிவிட்டு ரிசர்ச் Analyst இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசராகவும் ஆகலாம், இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர் ரிசர்ச் அனலிஸ்டாகவும் ஆகலாம் அப்படின்னு ரிலாக்ஸேஷன் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர் சர்டிஃபிகேட் என்கிட்ட இருக்குது, இருந்தாலும் நான் வந்து ரிசர்ச் அனலிஸ்ட் ஆகணும் அப்படின்ட்டு எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு. அதுக்காக என்ஐஎஸ்எம் கண்டக்ட் பண்ணுற ஒரு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட் இயரே வந்து, அதாவது டிசம்பர் மந்த்தே நான் வந்து SEBI க்கு வந்து அப்ளை பண்ணியிருந்தேன் ரிசர்ச் அனலிஸ்ட்டுக்கு. அது வந்து ஆறு மாதம் கழித்து இன்றைக்கி தான் வந்து அப்ரூவ் பண்ணி எனக்கு வந்து ரிசர்ச் அனலிஸ்ட்டாக நம்பர் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? இனி நான் வந்து ரெண்டுமே, அதாவது SEBI registered investment advisor and SEBI registered research analyst. So நான் வந்து ரிசர்ச் ரிப்போர்ட்டும் கொடுக்கலாம், ரெக்கமெண்டேஷனும் கொடுக்கலாம், மியூச்சுவல் ஃபண்ட் ரெக்கமெண்டேஷனும் கொடுக்கலாம். ஸோ எல்லாமே வந்து ரெக்கமெண்ட் பண்ணலாம்னு வச்சுக்கோங்களேன். பார்க்கலாம், இனி வரப்போகிற நாளில் வந்து ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் வச்சுக்கலாமா இல்லை ரெண்டையுமே வந்து மெயின்டைன் பண்ணலாமா அப்படிங்கிறத தான் பார்க்கணும். ஏன்னா ரெண்டையுமே வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா ஏகப்பட்ட ஒர்க் இருக்குது. ரெண்டுக்குமே வந்து நம்ம வந்து கம்ப்ளைண்ட்ஸ் ரிப்போர்ட்டு நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி SEBI க்கு வந்து அனுப்பணும். ஸோ கொஞ்சம் ஒர்க்கு கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்கும். எனிவே ரிசர்ச் அனலிஸ்ட் ஆகணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்துச்சு. ரிசர்ச் அனலிஸ்ட்டுக்கு சர்டிஃபிகேட் நம்பரும் வந்துருச்சு. மோஸ்ட்லி ஒன் ஆர் டூ டேஸில் வந்து சர்டிஃபிகேட்டும் எனக்கு வந்து கொடுத்துருவாங்க. ஓகே, இன்னைக்கு போஸ்ட் மார்க் ரிப்போர்ட், அதாவது eighteenth June post market report. Nifty வந்து இந்த ரெண்டு நாளாக டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. மண்டே வந்து ஹையில் போச்சு, டியூஸ்டே அண்ட் வெனஸ்டே வந்து டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஃபர்தராக நம்ம Market எப்படி இருக்கும்? மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியோடைய டென்ஷன் வந்து இன்னமும் வந்து அதிகமாகிட்டு இருக்குது.
ஈரானுடைய ஹையர் ஆஃபீஸர் இன்னைக்கு வந்து ரொம்ப ஹார்டாக பேசியிருக்கிறாங்க. அதுக்கடுத்தா வந்து டேரிஃப் ட்ரம்ப் வந்து ஹார்டாக பேசிகிட்டு இருக்கிறாரு. ஸோ ஏதோ ஒரு இது வெயிட்டிங்கில் இருக்குது, ஏதோ ஒன்று நடக்க போகுது, அது என்ன அப்படிங்கிறது தெரியல. பட் நம்ம வந்து காசியஸாக இருக்க வேண்டிய டைம். ஓகேங்களா? ரைட்டு, இப்போ எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் யூஎஸ் உடைய இன்றைக்கி ஃபெட் ஈவெண்ட் இருக்குது. அந்த ஃபெட் ஈவெண்ட் என்ன பண்ண போகிறாங்க, ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி SEBI யில் வந்து எஸ்டர்டே வந்து ஒரு ஆர்டர் வந்து பாஸ் பண்ணியிருந்தாங்க. நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது இந்தியா இன்ஃபோலைனில் ட்ரேட் பண்ணுறவங்களுக்கு இந்த நேம் வந்து ரொம்ப பரிச்சயமான நேமாக இருக்கும். Sanjiv Bhasin அப்படின்ட்டு யாராவது கேள்விப்பட்டிருப்பீங்களா? டிவிலாம் ரொம்ப ஆக்ரோஷமாக பேசுவார், சம் அஸ்ட்ராலஜி மாதிரி பேசுவார். அவர் வந்து கொஞ்ச நாளாக ஏஜ்டு பர்சன் தான், நல்ல ஏஜ்டு பர்சன். அவர் வந்து சம் ஃப்ராட்ஸ் பண்ணியிருக்கிறாரு. என்ன பண்ணிக்கிறாருன்னா, அவரு வந்து SEBI யில் வந்து ரிஜிஸ்டர்டு தான். அவர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, சம் புரோக்கர்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கிறாரு. சம் புரோக்கர்ஸே வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு நாலு புரோக்கர்ஸில் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கிறாரு. அதில் வந்து அவங்க ரிலேஷன்ஸ் எல்லாமே வந்து அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறாங்க. இதில் அவர் வந்து ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறாரு அப்படின்னா, மீடியாவில் வந்து C for example C N B C T V எயிட்டீனில் வந்து ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறாரு அப்படின்னா, அது வந்து ஒன் ஹவர் பிஃபோராகவே வந்து அந்த ரிலேஷன்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுறாரு, இந்த ரெக்கமெண்டேஷன் நான் கொடுக்க போகிறேன் அப்படின்ட்டு. அந்த ரிலேஷன் எல்லாமே என்ன பண்ணுறாங்க, ஸ்டாக் ஃபியூச்சரில் எல்லாமே வாங்குறாங்க, ஹெவியாக வாங்கி வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து இவர் வந்து சிஎன்பிசி டிவி எயிட்டீனில் இந்த ஸ்டாக் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன், இதனுடைய டார்கெட், இதனுடைய ஸ்டாப் லாஸ் அப்படின்ட்டு எல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் போடுறாரு. அதுக்கு அடுத்ததாக வந்து அந்த ரேட் வந்து ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்குது. எல்லாமே போய் உளுந்தடிச்சு வாங்குறாங்க. அப்போது இவர் வந்து ரிலேஷனுக்கு எல்லாத்துக்குமே வந்து எல்லாத்தையும் செல் பண்ணிடுங்க அப்படின்றாரு. ஓகேங்களா? அதே மாதிரி நிறைய ட்ரேட் பண்ணிக்கிறாரு. இவர் வந்து சிஎன்பிசி டிவி எயிட்டீன் மட்டும் கிடையாது, இடி நவ், அதுக்கப்புறமா வந்து இங்கிலீஷ் சாரி ஹிந்தி சேனல், இதில் எல்லாத்துலேயுமே வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறாரு. இந்தியா இன்ஃபோலைன்லேயும் வந்து அவர் வந்து அட்வைசராக இருக்கிறாரு. ஸோ அவங்க ரிலேஷன் எல்லாமே வாங்கினதுக்கு அப்புறம் தான் அவர் வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இதனால வந்து அவர் எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணிக்கிறாரு அப்படின்னா, சம் ட்ரேட்ஸில் வந்து அவங்க வந்து SEBI வந்து டீட்டெயிலாக போட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நூற்றம்பது பக்கத்துக்கு வந்து அந்த ரிப்போர்ட் ப்ரிப்பேர் பண்ணி அனுப்பியிருக்கிறாங்க. அதில் வந்து பார்க்கும்போது பதினோரு கோடி ரூபா வந்து அதில் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறாரு. அதான் SEBI ரிப்போர்ட் படி இந்த பதினோரு கோடியும் வந்து இமீடியட்டாக வந்து பே பண்ண சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து SEBI வந்து Market இல் வந்து டோட்டலாக வந்து பேன் பண்ணிக்கிறாங்க. பட் என்ன பீரியட் அப்படிங்கிறது லேட்டர் அனௌன்ஸ் பண்ண பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ இது மாதிரி வந்து நிறையாவே வந்து ரீசெண்டாக நடந்துட்டு இருந்துச்சு. அதாவது டிவி ஆங்கர்ஸ் எல்லாமே வந்து அக்கௌண்ட்டில் ஓப்பன் பண்ணி அங்கே வந்து ரெக்கமெண்டேஷன் அதை பை பண்ணிவிட்டு டிவியில் வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறதா. ஓகேங்களா? அதாவது அவங்களுக்கு எல்லாமே வந்து பேக்ரவுண்டு ரொம்ப பெருசு.
அவங்க வந்து டிவியில் வந்து பேசி சொல்கிறாங்க அப்படிங்கும்போது டிவி எவ்வளோ பேர் பார்ப்பாங்க. ஸோ அவங்க எல்லாமே வந்து பை பண்ணும்போது அது வந்து ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகுது. ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம போஸ்ட் Market ரிப்போர்ட் வந்துடலாம். எஸ்டர்டே வந்து யூஎஸ் Market வந்து ஃபிஃப்த் டேவாக வந்து டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியோடைய டென்ஷன், இஸ்ரேல் ஈரான். எஸ்டர்டே வந்து என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, யூஎஸோடைய மிலிட்ரி வந்து மிடில் ஈஸ்ட் கண்ட்ரி நோக்கி வந்து மூவ் பண்ணியிருக்கிறாங்க. அது ஒரு பிரேக்கிங் நியூஸு. அதுக்கப்புறமா வந்து பிரசிடெண்ட் டொனால்டு ட்ரம்ப் வந்து என்ன ஒரு மெசேஜ் பண்ணிக்கிறாருன்னா, அன்கண்டிஷனல் சரண்டர் ஆகுங்க, அதாவது நிபந்தனையற்ற உடனே வந்து சரண்டர் ஆகுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாரு. யூஎஸ் வந்து ஜெருசலேமில் இருக்கிற எம்பசியை வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாமே எஸ்டர்டே நடந்த ஒரு பிரேக்கிங் நியூஸு. இன்னைக்கு லைவ் Market டில் ஒரு பிரேக்கிங் நியூஸ் வந்துட்டு இருந்துச்சு. என்ன அப்படின்னா, ஈரானுடைய சுப்ரீம் லீடரை வந்து சம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போறாரு டிவியில் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம Market முடியும் போது கூட என்னோட டெலிகிராம் சேனலில் போட்டிருந்தேன். அவர் என்ன ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இஸ்ரேல் வந்து ஒரு கிரேவ் மிஸ்டேக் பண்ணிட்டாங்க, ஒரு பெரிய மிஸ்டேக் பண்ணிட்டாங்க, அதனுடைய விளைவு வந்து படு பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறமா யூஎஸ் வந்து எங்களை அட்டாக் பண்ணாங்க அப்படின்னா அதுக்கு பதிலடி வேறு விதமாக இருக்கும் அப்படின்னு ரொம்ப ஒரு ஹார்டாலாம் மெசேஜ் கொடுத்துருக்கிறாரு. ஸோ இப்போ வந்து ட்ரம்ப் என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறத வந்து ஃபோக்கஸ் பண்ணோம். எஸ்டர்டேவே வந்து ட்ரம்ப் சொல்லிட்டாரு, அதாவது டெஹ்ரானில் இருக்கிறவங்க எல்லாமே வந்து உடனே வெளியேறுங்க அப்படின்னு சொல்லிக்கிறாரு. ஸோ ரொம்பவும் ஒரு சிவியரான நியூஸ் எல்லாம் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம், இவங்க நடந்துட்டு இருக்கிற ஆக்ஷன்லாம் வந்து பார்க்கும்போது. ரைட், எஸ்டர்டே வந்து U S market three hundred points வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. டவ் வந்து point seven percent, S and P five hundred point eight four percent டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. Nasdaq index point nine one percent டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. கமாடிட்டி Market பார்க்கும்போது, அதாவது சில்வர் வந்து ரெக்கார்டு ஹையில் போயிட்டுருக்குது, one lakh seven thousand per K G போயிட்டுருக்குது. ட்ரெஸரி ஈல்டு ஃபோர் பாயிண்ட் ஃபோர்லேயே தான் சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. டாலர் இண்டெக்ஸ் நைன்டி எயிட்டில் இருக்குது. Brent crude seventy five dollar per பேரலுக்கு இருக்குது. கோல்டு வந்து three thousand four hundred dollar per அவுன்ஸுக்கு sustain ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? சில்வர் வந்து பதிமூணு வருஷம் ஹை அப்படின்ட்டு மெசேஜ் வந்துருக்குது. ஓகே, இதுதான் வந்து யூஎஸ் Market உடைய post market report. Asian market பார்க்கும்போது Japanese Nikkei one percent nearly வந்து ஹையில் போயிருக்குது. அதாவது இப்போ ரீசெண்டாக வந்து ஜாப்பனீஸ் Market ஹைலேயே போயிட்டு இருக்குது. அது வந்து குளோபல் Market வந்து அது கூட வந்து கோயின்சைட் ஆகலை, இது பாட்டுக்கு தனியாக ஏறிட்டு இருக்குது. Japanese Nikkei. Hang Seng index one percent nearly down ஆயிருக்குது. ஷாங்காய் இண்டெக்ஸ் ஃப்ளாட்டாக இருக்குது. நம்ம Market வந்து ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி பாயிண்ட்ஸ் டவுனில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு morning, early morning. But open ஆனது வந்து ஃப்ளாட்டாக தான் ஓப்பன் ஆச்சு. Twenty four thousand eight hundred to twenty four thousand nine hundred forty போச்சு. கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது பாயிண்ட் ஹைக்கே போச்சு. Twenty four thousand nine hundred ஃபார்ட்டிலேருந்து twenty four thousand eight hundred. Bank Nifty fifty five thousand six hundred to fifty six thousand, again fifty five thousand seven hundred. ஃபைனலாக வந்து Sensex one hundred thirty eight points டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. Sorry, eighty one thousand four hundred forty ஃபோரில் செட்டில் ஆயிருக்குது. Nifty point one seven percent nearly forty points டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. Twenty four thousand eight hundred twelve வந்து செட்டில் ஆகுது. மிட் அண்ட் ஸ்மால் கேப்பை வந்து பார்க்கும்போது பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது ஈச். செக்டார் வைஸ் பார்க்கும்போது auto, private bank, consumer durables தவிர மற்ற எல்லா செக்டாருமே வந்து டவுனில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? இதுதான் போஸ்ட் Market ரிப்போர்ட்டு. முக்கியமான நியூஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இண்டஸ்இண்ட் பேங்க் இன்றைக்கி நியர்லி ஃபோர் பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. நமுரா வந்து டார்கெட் ப்ரைஸ் வந்து அப்கிரேட் பண்ணிக்கிறாங்க. இந்துஸ்தான் ஜிங்க் செவன் பர்சன்ட் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. அதில் வந்து சம் பிளாக் டீல் நடந்திருக்குது. அதுக்கடுத்தா வந்து Vedanta V E D L one point seven one percent stake வந்து இன்றைக்கி வந்து செல் பண்ணிக்கிறாங்க. அதாவது அதனுடைய value three thousand three hundred crore around. அது மட்டும் இல்லாமல் வேதாந்தா வந்து செவன் ருபீஸ் பர் ஷேருக்கு வந்து Dividend வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. அதனுடைய value two thousand seven hundred thirty seven crore. இந்த வேதாந்தா வந்து வருஷத்தில் மூணு தடவை வந்து Dividend கொடுக்குற கம்பெனின்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கடுத்து வந்து Ather energy seven hundred centres வந்து இந்த நெக்ஸ்ட் ஒன் இயருக்குள்ளே வந்து ஓப்பன் பண்ணுறதா வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்து வந்து இந்தியாவில் வந்து இந்த லாஸ்ட் மந்த்து கோல்டோடைய சேல்ஸ் வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட் டவுன் ஆயிருக்குது அப்படின்ட்டு ஒரு ரிப்போர்ட் வந்திருக்குது. அதுக்கடுத்தா வந்து ஃபாஸ்டேக்கு, அதாவது டோல்கேட்டில் வந்து அதாவது நம்ம ரோட்டை கிராஸ் பண்ணும்போது கழுத்தில் துண்டை போட்டு பணம் வசூல் பண்ணுறாங்கல்ல, வரி வசூல் பண்ணுறாங்கல்ல, அந்த வரியை வந்து வருஷத்துக்கு மூணாயிரம் ரூபாய் இல்லை அப்படின்னா டூ ஹண்ட்ரட் டைம்ஸ் எது வந்து ஃபஸ்ட்டு வருதோ அதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. ஸோ அப்படிங்கும்போது நமக்கு வந்து பதினஞ்சு ரூபா தான் ஒரு டோலை வந்து நம்ம வந்து கிராஸ் பண்ணும்போது நமக்கு வந்து பதினஞ்சு ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்க. அது வந்து ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் வந்து லான்ச் பண்ணுறதா வந்து ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் வந்து சொல்லிக்கிறாங்க. அதான் நி நிதின் கட்காரி. அதுக்கடுத்து வந்து இங்கிலாந்துடைய inflation three point four percent வந்துருக்குது. எக்ஸ்பெக்டேஷன் வந்து த்ரீ பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் தான். அதுக்கடுத்து வந்து பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. எங்களுக்கு வந்து தேர்ஸ்டேக்கு நாங்கள் வந்து எக்ஸ்பைரி வந்து மூவ் பண்ணுறதுனால எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. எங்களுக்கு ஏற்கனவே ஆகிட்டு இருக்கிற வால்யூமோட இன்னமும் வந்து அதிகமாக தான் வால்யூம் ஆகும். ஏன்னா வந்து குளோபல் லெவலில் வந்து தேர்ஸ்டே தான் வந்து நிறையா எக்ஸ்பைரி இருக்குது. அதனால் எங்களுக்கு வந்து இது வந்து நாங்கள் வந்து ஒன்றும் ஒரி பண்ண கிடையாது அப்படின்னு பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? இதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸு. ஈவெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி லெவன் தேர்ட்டி பிஎம்க்கு நம்ம இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம் ஃபெட்டோடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது. ப்ரீவியஸாக இருக்கிற interest rate four point five percent இப்போ அதே தான் வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க அப்படின்ட்டு ஃபோர்காஸ்ட்டில் இருக்குது.
டேரிஃப் ட்ரம்ப் வந்து ஏற்கனவே வந்து நிறைய வார்னிங் கொடுத்துருக்கிறாரு ஜெரோம் பவுலுக்கு. ரேட்டை கட் பண்ணு ரேட்டை கட் பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. இவர் கொஞ்சம் கூட அசராமல் இருக்கிறாரு. நாங்கள் வந்து ரேட்டு கட் பண்ண மாட்டோம், எங்களுக்கு எப்போ சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகுதோ அப்போ தான் நாங்கள் வந்து ரேட்டு கட் பண்ணுவோன்ட்டு ஜெரோம் பவுலும் தடாலடியாக பேசிகிட்டு இருக்கிறாரு. இன்றைக்கி நைட் என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல. Four point five percentage maintain பண்ணாங்க, அதே ரேட்டு தான் வந்து ஹோல்டு பண்ணுவாங்கன்ட்டு ஃபோர்காஸ்ட்டில் இருக்குது. அதையே வந்து ஹோல்டு பண்ணார் அப்படின்னா அகைன் டேரிஃப் ட்ரம்ப்கிட்ட ஒரு ஒரு ஹார்டு ட்விட்டு வந்து எதிர்பார்க்கலாம். ஜெரோம் பவுலை வச்சு தாக்க போகிறாரு. உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுலேயுமே வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, நீ என்னப்பா இன்னமும் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறைக்காம இருக்கிற, ஒன்றை நான் வந்து மாற்ற போகிறேன் அப்படின்ட்டு ஏதாவது ஒரு மெசேஜ் போட போகிறாரு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததான் வந்து எஃப்ஓஎம்சி மினிட்ஸ் இருக்குது, mid night twelve thirty around. அப்போ வந்து அவங்களுடைய ப்ரொஜெக்ஷன் என்ன அப்படிங்கிறத வந்து கொடுக்க போகிறாங்க. அதாவது ஃபெட் இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷனை தவிர எஃப்ஓஎம்சி மினிட்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அவங்களுடைய ப்ரொஜெக்ஷன் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஓகேங்களா? இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் ஃபியூச்சர் வந்து ஃப்ளாட்டாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூரோப் மார்க்கெட்டும் வந்து நியர்லி ஆஃப் பர்சன்ட் டவுனில் தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகே, இப்போ ஓவரால் Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது இன்றைக்கி பொறுத்த வரையும் கால் சைடு தான் வந்து OpenInterest ஹெவியாக ஆட் ஆகிட்டு இருக்குது Nifty யில். ஸோ ஹையர் லெவலில் வந்து காசியஸாக இருக்கிறது பெட்டர் தான். Twenty four thousand nine hundred to twenty five தௌசண்ட்மே வந்து நம்ம வந்து காசியஸாக இருக்கணும். ஒருவேளை இஸ்ரேல் ஈரான் வார் ஸ்டாப் ஆயிடுச்சு, நாங்கள் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறோம் அப்படின்ட்டு ஈரான் ஏதாவது ஒரு பண்ணினாங்க, அந்த மாதிரி ஏதாவது பாசிட்டிவ் நியூஸ் வந்துச்சு அப்படின்னா மார்க்கெட்லாம் ஒரு பிக் ரேலி வரும். இல்லை நாங்கள்லாம் வந்து கொஞ்சம் கூட அசர மாட்டோம், போட்டு நவுத்த போகிறோம், இஸ்ரேலையும் சரி America வந்தாலும் சரி, ஒன்று அவங்க அழியணும், இல்லை அப்படின்னா நாங்கள் அழியணும் அப்படின்ட்டு அவங்க வந்து வாரில் வந்து இன்னும் அக்ரெசிவாக இறங்குனாங்க அப்படின்னா அது வந்து மார்க்கெட்டுக்கு ரொம்ப வந்து சோதனை காலமாக தான் இருக்கும். அதனால் மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியோடைய ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் அதை வந்து நாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா அதுதான் வந்து இனிமேல் வந்து மார்க்கெட்டை வந்து டிசைட் பண்ண போகுது. ஓகேங்களா? அது என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ வந்து twenty four thousand nine hundred to twenty five தௌசண்ட்ங்கிறது நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது, OpenInterest என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய OpenInterest. Nifty யோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பார்க்கும்போது காலில் தான் வந்து OpenInterest ஹெவியாக இருக்குது. அதாவது நியர்லி நைன்டீன் க்ரோர் இருக்குது. Put side twelve crore around இருக்குது. நியர்பை ஸ்ட்ரைக் அப்படின்னு பார்க்கும்போது twenty four thousand eight hundred, nine hundred, twenty five thousand இதில் எல்லாம் வந்து OpenInterest ஹெவியாக இருக்குது. ஸோ ஹையர் லெவலில் வந்து காசியஸாக இருக்கிறது பெட்ரு. ஓகேங்களா? புட்டு சைடு எங்கேயும் சொல்லிக்கிற மாதிரி உண்டான OpenInterest இல்லை. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். அதாவது டாப்பில் இருக்கிறது.
Nifty யோட ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இமீடியட் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா twenty four thousand eight hundred and fifty, twenty four thousand eight hundred and fifty, twenty four thousand nine hundred, then twenty four thousand nine hundred and fifty. இன்றைக்கி வந்த high twenty four thousand nine hundred ஃபிஃப்டிக்கு மேலே இருந்துச்சுன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது மண்டே மண்டேலேருந்து பார்க்கும்போது நமக்கு இதுதான் support. Twenty four thousand seven ஹண்ட்ரடுங்கிறது support. Twenty four thousand seven ஹண்ட்ரடுக்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா twenty four thousand six hundred fifty. ஓகேங்களா? Twenty four thousand six hundred fifty இல்லை அப்படின்னா twenty four thousand five hundred major support twenty four thousand five hundred. So இதை மட்டும் வாட்ச் பண்ணிக்கோங்க. Resistance twenty four thousand eight hundred fifty, nine hundred, nine hundred fifty. Support seven hundred, six hundred and fifty, then twenty four thousand five hundred. Bank Nifty பொறுத்தவரையும் ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடுங்கிறது ரெசிஸ்டன்ஸ். அதுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா fifty six thousand fifty. Support அப்படின்னு பார்க்கும்போது fifty five thousand seven hundred. அதுக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா fifty five thousand five hundred. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.